Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி Senthil's Kitchen சேனலில் நம்மள பெரும்பாலானோருக்கு ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்குங்க. ஏன்னா பேர்லேயே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஃப்ளோட் ஆனால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் கத்திரிக்காவை இந்த மாதிரி முழுசாக ஒரு நாலு துண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். கத்திரிக்காய் கட் பண்ணும்போது சொத்தை இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எண்ணெயிலேயே வந்து ஒரு ஆஃப் பாயில் ஆகிற வரைக்குமே நம்ம வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம எண்ணெயிலேருந்து அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதில் பாதி வேக வச்சுருக்கோம், மீதி பாதி வந்து நம்ம கிரேவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். மீதம் இருக்க எண்ணெயிலேயே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அதோட மூணு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதோட சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தோட குவான்டிட்டி வந்து நமக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதோட ஒரு நாலஞ்சு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வெங்காயம் வந்து வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு அதோட நான் ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வரத்துக்காக இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்படி உப்பு கொஞ்சம் சேர்க்குறதுனால கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். தக்காளி ஓரளவுக்கு வதங்கின பின்னாடி அதோட தேங்காவை சேர்த்து பண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காவோட அளவு பார்த்திங்கன்னா நமக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வந்து ஒரு கால் கப்புக்கு மேலே தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காவும் நல்லா வறுப்பட்ட உடனே அதோட வேர்க்கடலை வந்து வறுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கடைசி அடுப்பு அணைச்சிட்டு எள் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே ஆப்ஷனல் தான். வேர்க்கடலையும் எள்ளும் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்குன்றதான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் மீதம் இருக்க எண்ணெயில் தேவைப்பட்ட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கடுகு, வெந்தயம், சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து தாளிப்பை தாளித்து எடுத்துக்கலாம். தாளிப்பு நல்லா பொரிஞ்ச வந்த பிறகு அதோட தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். இதோட தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூளை சேர்த்துக்கலாம். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் வீட்டில் தனியாக இல்லைன்னா குழம்பு மிளகாய்த்தூளே உங்கள் காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம பேஸ்ட் அரைச்ச மிக்ஸி ஜாரில் தண்ணி சேர்த்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கிரேவி எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி இதோட சேர்த்துக்குங்க. இதோட தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துப்போம். நம்ம ஆல்ரெடி தக்காளி வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக மறுபடியும் சேர்த்துருக்கோம். மறுபடியும் நம்ம ஒரு கொதிக்கு வந்த பின்ன மறுபடியும் உப்பு காரத்தை செக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்த பிறகு நம்ம ஒரு மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இந்த டைமில் நம்ம தேவையான அளவுக்கு புளி கரைசலை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சை பழம் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கிரேவி நம்ம தேவையான திக்னஸ் வர வரைக்கும் இந்த புளி அப்புறம் அந்த மிளகாத்தூள் வாசனை எல்லாமே போகிற வரைக்கும் நம்ம வந்து கிரேவியை வந்து வேக வச்சு எடுக்கணும். இப்போது எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் மறுபடியும் சேர்த்துருக்கேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சு எடுக்கலாம். இப்போது கிரேவி நமக்கு தேவையான திக்னஸ் வந்துடுச்சான்னு பார்த்துட்டு கொஞ்சமாக வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து சேர்க்குறதுனால நமக்கு டேஸ்ட் வந்து பேலன்ஸ் ஆகி கிடைக்கும். அதனால் வெல்லம் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அடுத்து நம்ம ஆல்ரெடி எண்ணெயில் வதக்கி வச்சுருக்க அந்த கத்திரிக்காவை இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம கத்திரிக்காவை ஆல்ரெடி பாதி வேக்காடு வந்து வேக வச்சுருக்கோம். இப்போ இந்த கிரேவியில் வச்சு இன்னும் பா மீதியம் இருக்கிற அந்த பாதி வேக்காடை வேக வைக்கணும். கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வேகட்டும். இந்த கத்திரிக்காவோட வேகிற தன்மை நீங்கள் எண்ணெயில் பொரித்து, ஒரு சிலர்லாம் முக்கால்வாசி பொரித்து எடுத்துடுவாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் நேரம் வச்சா போதும். நம்ம வந்து ஆஃப் பாயில் தான் வேக வச்சுருக்கோம். அதனால் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஸோ நடுவில் இடையில ஒரு ரெண்டு மூணு முறை திறந்து மூடிட்டு கலரை விட்டு எடுங்க. அப்போ தான் கத்திரிக்காய் வந்து ஈவனாக எல்லா சைட்லேயும் வேகும், மசாலாவும் நல்லா இறங்கும் உள்ள. நான் மொத்தமாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே வேக வச்சுருப்பேன். இப்போது கிரேவி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடுச்சு. நமக்கு கத்திரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஹாட்டாக சர்வ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ennakatrikakulambu சுட சுட சோறில் வச்சு சாப்பிட்டோன்னா நமக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லை, அந்த அளவுக்கு அம்சமாக இருக்கும் சாப்பிட. இதோட அப்பளம் ஏதாவது வத்தல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.